திருத்தூதர் பார்த்தலமேயு. புனிதர் பார்த்தலமேயு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஆவார். யோவான் எழுதிய நற்செய்தியின் முதலாம் அதிகாரத்திலும் 21ஆம் அதிகாரத்திலும் நத்தனியேல் என்று அடையாளம் காணப்படும் இவர் பிலிப்புவால் கிறிஸ்து இயேசுவுக்கு அறிமுகம் செய்யப்படுகிறார். இவர் இயேசுவின் 12 திருத்தூதர்களில் ஒருவர் ஆவார். இவரின் பெயர் டாலமியின் மகன் எனவும் உலுசால் மகன் எனவும் பொருள்படும். எனவே இதுவே குடும்ப பெயர் என்பார். யோவான் நற்செய்தியில் நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடம் மற்றவர் என்று இவரை குறித்து கூறுகிறார். திருத்தூதர் பணிகள் நூலில் இயேசுவின் விண்ணேற்பை கண்டவர்களில் இவரும் ஒருவர். தூய ஆவியின் வருகைக்கு பிறகு ஆர்மீனியா, இந்தியா மற்றும் பல இடங்களில் மறைப்பணி புரிந்தார் என்பது மரபு செய்தி. இந்தியாவில் இவர் மறைப்பணி ஆற்றினார் என்பதற்கான இரண்டு பண்டைய சாட்சியங்கள் உள்ளன. ஒன்று, 4ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் இருந்த சரித்திர ஆசிரியரும் ஆயரும் இறையியலாளருமான யூசேபியஸ் ஒருவர் ஆவார். இரண்டாவது, 4ஆம் நூற்றாண்டின் இறுதியில் துறவியும் திருச்சபையின் மறைவல்லுநருமான புனிதர் ஜெரோம் ஆவார். பண்டைய நகரமான கல்யாண் என்று அறியப்பட்ட கொங்கன் கடலோர பகுதியில் உள்ள பம்பாய் பகுதியை புனிதர் பார்த்தலோமின் மறைப்பணிக்கான துறை என்று அருட்தந்தை பெருமலில் மற்றும் மொராசிஸ் கூறுகிறார்கள். இவர் ஆர்மேனியாவில் உள்ள அல்பனோபில்ஸ் என்னும் இடத்தில் உயிரோடு தோலுரிக்கப்பட்டு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர் ஆர்மேனிய அரசனான போலிமியஸ் என்பவனை கிறிஸ்தவ மறைக்கு மனமாற்றியதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த அரசனது சகோதரனான அஸ்டாயாஜஸ் பார்த்தலமேயின் மரண தண்டனைக்கு உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. 13ஆம் நூற்றாண்டில் இவர் மறைசாட்சியாக மரித்த இடத்தில் பெரிய ஆர்மேனியாவின் வஸ்புரகன் பிராந்தியத்தில் புனித பார்த்தலமேயு துறவு மடம் கட்டப்பட்டது. இது தற்போது தென்கிழக்கு துருக்கியில் உள்ளது. இவரது திருவிழா ஆகஸ்ட் 24ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எம்மை என்றும் கரம் பிடித்து வழிநடத்தும் அன்பு இறைவா, நாங்கள் இப்புனிதரை போன்று உமது மறை உரைகளை தியானித்து அதன்படி வாழ்ந்து ஜெபத்தின் துணையோடு உம்மை உறுதியாக பற்றி உம் புகழை உலகோர்க்கு பரப்ப உம்வரம் வேண்டி உம்பாதம் சரணடைகின்றோம். ஆமீன். தூய பார்த்தலமேயு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.